பார்வகடங்கோட்டையிலே சுயவரம் வைக்கிறார்.
சுயவரம் வைக்கிறார்.
சுயவரம் வைக்கணும்ல அப்பா.
ஆமா.
சுயவரம்னா என்னது?
என்ன?
அதாவது 56 நாட்டு ராஜாக்களை வரவழைத்து,
56 ராஜாக்களை வரவழைத்து,
56 நாட்டு ராஜாக்கள், ஆமா, மன்னர்களை வரவழைத்து அம்மை உமையவள் பார்வதியுடைய கையிலே மாணிக்க முத்து மாலை கொடுப்பாங்க.
ராஜாக்கள், ஓ மாணிக்க முத்து மாலை.
ஆமா, அந்த மாணிக்க முத்து மாலையே அம்மை உமையவள் வந்து வீசுவா.
ஆமா. வீசுவான்.
அது யாருடைய கழுத்தில் விழுகிறதோ
திரு கழுத்திலே விழுகிறதோ
அவர்கள்தான் மாலை சுட்டணும்,
அவர்கள் தான் அங்க பெண்ணை திருப்போட்டணும்.
திருப்பூட்டணும்.
ஆமா.
இதான சுயவரம்னு ஐதீகம்.
அதான் சுயவரம்.
ஆமா, 56 நாட்டு ராஜாக்கள் வந்திருக்கிறார்கள் யானை குதிரை ஒட்டகத்துல.
சரி. யானையில வந்திருக்காங்க, குதிரையில வந்திருக்காங்க, ஒட்டகத்துல வந்திருக்காங்க, அப்படியே அவங்க அவங்க வாகனத்துல வந்திருக்காங்க.
சரி, ஆமா, 56 நாட்டு ராஜாக்கள் வந்திருக்கின்ற போது
சரி. வந்திருக்கிற போது
அம்மையார உமையவள் பார்வதி கேட்டார்கள்,
பார்வதி என்ன கேட்கிறாள்?
ஐயா ஆண்டியாக வடிவங்கொள் அம்மையார உமையவள் ஆரிஹாராகத்தேயா வாராரை பகவானோ வயரார கிழவன் போல் வகையுடனே வடிவங்கொண்டு எங்கே எங்கே ஏகிவார், ஓகே எங்கே ஏகிவார், இன்பமெல்லாம் ஆண்டவரே. ஆண்டவராகிய ஆரி பகவான் அம்மையுமையவளை திருப்பூட்ட வேண்டும் என்று
ஆ போட்ட வேண்டும் என்று
ஒரு வயதான ஆண்டியை போல் வடிவம் கொண்டார்.
ஆண்டி வடிவம் எடுத்தார்.
ஆமா தோலுங்காலும் தோலுங்கையும் அப்படி தொங்கு தொங்குன்னு இருமிக்கிட்டு வாராரு.
ஆமா, என்ன மாதிரி லொக்கு லொக்குன்னு அப்படியே இருமிக்கிட்டு வர்றாரு.
ஒன்ன மாதிரி இருமுதாரா?
நானும் அப்படித்தானம்மா இருக்கேன், கிழவன் மாதிரி.
கிழவன் தானே நீ, கிழவன் தானவர் கிழவன் மாதிரி இருக்கான்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல கிழவன் தான், கிழவன் மாதிரி இல்ல, கிழவன் தான். ஆமா, பூரா மையி.
அப்படியா? அதாவது 90 வயதுன்ற தோல் துவண்ட ஒரு கிழவனை போல்
துவண்ட ஒரு கிழவனை போல்
கக்கக்கண்டு இருமிக்கொண்டு
கக்க கண்டு இருமிக் கொண்டு
அடே கடவா முறை தள்ளிக்கிட்டு வாராரு.
கடவா முறை தள்ளிக்கிட்டு.
ஆமா, ஏகப்பட்ட கூட்டம்.
ஆமா,
56 ராஜா வீட்டுல கல்யாணம்னா எப்படி இருக்கும்?
ஏ அப்பா கேட்க வாப்பா செய்யணும். இப்ப ஏற்பட்ட கல்யாண வீட்டுல நம்ம கேட்கவா செய்யணும், போக முடியுமா?
56 நாட்டு ராஜாக்கள் வந்திருக்காங்க.
தினசரி கல்யாண வீடா தான் இருக்கு.
யானை குதிரை ஒட்டகத்துல வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
யானைப்படை, குதிரைப்படை, வெட்டும் படை, குத்தும் படை, வீரப்படை, சூரப்படை, அரக்கர் படை, அது சாப்பாடு படையும் வந்திருக்கு.
சாப்பாடு படம் என்னை மாதிரி உள்ளவங்களாம் இலையை தூக்கி வச்சுக்கிட்டே அலையுதான்.
நீ ஏற்கனவே இலையை சுருட்டி கக்கத்துல வச்சுக்கிட்டு தானே அலையுத.
ஆமாப்பா, ஏப்பா பேக்கில தட்டு முதல் வச்சிருக்கேன், அவசர கூட்டத்துல வாங்கத்தான்.
தட்டியா அவசார கூட்டத்துல தான் இலையில வாங்கிக்கலாமே.
அது சிந்திருமில்ல, கீழே வீணா போக கூடாது, எதுவுமே கீழே சிந்தவே கூடாது, பாதுகாப்பா இருக்கணும்.
சரி. சரி. ஓ, பாதுகாப்பா இருக்கணும். அதான பையன் பாத்தீங்களா?
ஆமா, என்னைக்குமே நான் கீழே விடவே மாட்டேன்.
பந்திக்கு முந்திருவான்.
ஆனா படைக்குன்னா கொஞ்சம் பிந்தி தான் நிற்பேன்.
ஏன் நிக்கிற? அடி வாங்கினா முதுகுல சரியா வாங்கிட வேண்டியதானே.
நம்மளுக்கு வால் சொல்லட்ட தெரியாது, மல்வித்தை போட தெரியாது, எதையை தாக்க தெரியாது, நம்மளுக்கு அந்த பலமும் இல்லை.
சரி. சரி.
அதுக்கு வந்திருக்கார்கள் ரெண்டு வீரர்கள்.
ஓ, ரெண்டு வீரர்கள்.
ஆமா, வால் சுழட்டக்கூடிய வீரர்கள்,
சரி. வாள் சுழட்டுவது, கம்பு வீசுவது.
வாரவனை எதிர்ப்பது என் மருமகன் ரெண்டு பேரும் இருக்காங்க.
அடேங்கப்பா, ஓ ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமா,
ஓ, அவங்கள வச்சுதான் நீங்க தட்டி படிச்சு போறீங்க.
இதுவரைக்கும் ராஜ்யம் அப்படிதான் நடக்கு.
அடடடடடா. ஆனால் அம்மையாக பெற்ற உமையவனுடைய சுயவரத்திலே ஆண்டவன ஆரிகரைக்கண்டனாகப்பட்ட சாட்சியாரியான சிவபெருமான்
சுயவரத்திலே ஜாஜாதியான சிவபெருமான்
ஒரு ஆண்டியாகவே வடிவம் கொண்டான்.
ஆண்டி வடிவம் எடுத்தார்.
ஆண்டி வடிவம் கொண்டு பந்தலுடைய வாசல் நுழைவாசல்ல வாராரு.
அப்படியே வந்து நிக்காரு.
இந்த மந்திரி இருக்கார் பாரு, மந்திரி வாங்கூட சேர்ந்தவர் அவரு.
என்னை மாதிரி வெடுவெடுத்தவன்.
ஆமா, ஓடி போனாயே.
ஆமா, போறாங்க.
என்னையா வயசான காலத்துல பொட்டணத்தையும் கையில வச்சுக்கிட்டு உங்க பார்த்தாலே ரொம்ப அசிங்கமா இருக்காரு.
பூரா அரசர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அங்க வாசல்ல நிக்க வேலை கடற்கரைக்கு போ அப்படின்னு நான் சொன்னேன்.
இங்க என்ன வேலை ஐயா? கடற்கரைக்கா?
ஆண்டியாக இருந்தாலும் எனக்கு வயிறு இருக்குல்ல ஐயா.
இருந்துட்டாலும் எனக்குன்னு வயிறு இருக்குல்ல.
பப்படம் பாயாத்தோட சாப்பாடு கிடைக்கும்னு வந்திருக்கேன்.
ஆமா, நீங்களாம் அறுசுவையோட சாப்பிட்டா அது மிச்சம் மீதியும் நான் சாப்பிடலாம்னு வந்திருக்கேன் ஐயா.
நான் அவியல் சாப்பிட்டு ரொம்ப நாளா ஆச்சு.
அது ஏன் கேட்கீங்க? அவியல் ஏக்கத்துல 3 நாளா எனக்கு வீக்கம் வத்தவே இல்லை.
அவியல் சாம்பார் பாயாசம் கிடைக்கும்ல.
இப்ப எல்லா வீக்கமும் வத்திட்டு அதுல மட்டும் வீக்கம் வத்தவே இல்லை.
இப்ப பெரிய வீட்டு கல்யாணம் இல்ல, அதனாலதான் வந்திருக்கேன் சாமி.
பெரிய வீட்டு கல்யாணம் அல்லவா? ஏ அப்பா, முட்டைக்கோசு பொரியல், அவியல், பச்சடி, ஊறுகாய்
எந்த ஒரு ஓரமாகவே வந்து ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
சாட்சாதி சிவபெருமானும்.
அந்த அம்மையான உமைய வேடம் அறிவார சக்தியாக.